Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மகாலட்சுமி நிரந்தரமாக உங்கள் வீட்டில் வாசம் செய்ய வேண்டுமா? கல் உப்பில் இந்த ஒரு பொருளை மறைத்து வைத்து விடுங்கள், பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வீட்டில் சில குறிப்பிட்ட பொருட்களை சில பொருட்களோடு சேர்த்து வைக்கும் பொழுது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கி சுபிட்சம் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இதை வந்து நமது முன்னோர்களும் ஆன்மீக பெரியோர்களும் வந்து அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத நம்மளுக்கு வந்து வகுத்து வைத்திருக்கிறார்கள். அதில் மகாலட்சுமி கடாட்சத்தையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு பொருள் பார்த்திங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பை நிறைய முறைகளில் நாம் பயன்படுத்துவதன் மூலம், நிறைய இடங்களில் முக்கியமான இடங்களில் நம்ம வைப்பதன் மூலம், சின்ன சின்ன பவுலில் போட்டு வைப்பதன் மூலம் உங்கள் வீட்டில் அள்ள அள்ள குறையாத பணம் எப்போதுமே உங்களிடம் வந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி பணம் உங்களை தேடி வருவதற்கு இன்றைக்கி ஒரு பரிகாரம், இந்த கல்லுப்பை வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கல்லுப்பிற்கு இவ்வளவு மகத்துவம் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாற்கடலில் தோன்றியது மகாலட்சுமி அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். மகாலட்சுமி தோன்றிய இடமான அந்த கடலில் தோன்றி இயற்கையாக நமது கைக்கு கிடைக்கக்கூடியது தான் இந்த கல்லுப்பு. அதனால தான் இந்த லட்சுமி கடாட்சம் இந்த கல்லுப்பில் நிறைந்து இருக்கின்றது. இந்த கல்லுப்பை வச்சு நீங்கள் தீய சக்தியை விரட்டலாம், செல்வத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம், நேர்மறை ஆற்றல் நேர்மறை எண்ணங்களை வந்து பெருக்கி கொள்ளலாம். அந்த மாதிரி நிறைய ஒரு மகத்துவம் வந்து இந்த கல்லுப்பில் இருக்குது. எதற்காக வேண்டுமானாலும் நீங்கள் வந்து அதை பயன்படுத்தும் பொழுது அதை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த கல்லுப்பில் வந்து இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த கல்லுப்போடு சேர்த்து ஒரு பொருளை வந்து வைக்க போகிறோம். இதன் மூலம் உங்கள் வீட்டில் பணம் வந்து அள்ள அள்ள குறையாமல் எப்போதும் நிறைந்து கொண்டே இருக்கும். ஒரு அட்சய பாத்திரம், பணத்தை அள்ளித்தரும் அட்சய பாத்திரம் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன பொருள் அப்படின்னா வசம்பு. இந்த வசம்பு வந்து நமக்கு ஒரு செல்வத்தை, நம்ம என்ன கேட்குறோமோ அதை வசியப்படுத்தி ஈர்த்து அதை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத தன்மை வாய்ந்தது தான் இந்த வசம்பு. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை அனைத்தையும் வசியம் செய்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்து விடும். இந்த வசம்பு வந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கிறங்க. ஒரு பவுலில் இந்த மாதிரி கல்லுப்பு, சுத்தமான இதுக்காகவே புதிதாக ஒரு கல்லுப்பு வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். அல்லது பூஜை அறையில் இருக்கக்கூடிய கல்லுப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பவுலில் அரை இதுக்கு அரை அளவுக்கு நீங்கள் வந்து கல்லுப்பை ஃபஸ்ட்டு போட்டுருங்க. போட்டுட்டு அதற்குள்ளே இந்த வசம்பு வந்து ஒரு பீஸ் இந்த மாதிரி சின்னதாக இருந்தால் போதும். அந்த வசம்பை வந்து அந்த பவுலில் வச்சுட்டு அதை வந்து நேராக வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் அதை சாய்த்தபடி அந்த பவுலில் வச்சுட்டு அதை மேலே வந்து மறுபடியும் கல்லுப்பை போட்டு நிறைச்சிருங்க. இந்த பவுலில் வச்சுருக்கிற வசம்பு வந்து கண்டிப்பாக யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாது. அந்த உள் உப்புக்கு நடுவில் அதை உள்ளே வச்சுட்டு மேலேயும் உப்பால் அதை மறைச்சி வச்சுருங்க. இந்த பவுல் வந்து மண், கண்ணாடி இந்த மாதிரி இருக்கலாம். பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அல்லது மண் கலசத்தில் கூட நீங்கள் இதை வந்து செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு அதை பூஜை அறையில் நீங்கள் வந்து ஒரு மூலையில் வச்சுருங்க.
அந்த பவுல்லையோ அல்லது அந்த மண் கலசத்துலேயோ நீங்கள் வந்து ஐநூற்றி இருபது அப்படின்னு மேலே எழுதிட்டு கீழே அதுக்கு கீழே ஏழு நாலு ஒன்று எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படின்றத எழுதிருங்க. அதாவது மேலே வந்து ஐநூற்றி இருபது, கீழே அதுக்கு நேராக அப்படியே கீழே ஏழு நாலு ஒன்று எழுநூற்றி நாற்பத்தொன்று அப்படின்னு எழுதிருங்க. இந்த மாதிரி எழுதிட்டு அந்த நம்பர் வந்து வெளியில் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் அந்த பக்கமாக சாமி பக்கமாக திருப்பி அந்த பவுலை வந்து வச்சுருங்க. பூஜை அறையில் இது வந்து இருக்கட்டும். இது வந்து ஒரு ஒரு மாதத்திற்கு நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். அது வந்து உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை உங்களுக்கு வந்து அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த இரண்டு பொருட்கள். அதை வந்து நீங்கள் வச்சுட்டு அதை மறந்துடுங்க. நீங்கள் எதுவுமே அதை வந்து டச் பண்ணாதீங்க, எதுவும் செய்யாதீங்க. தட்டி அந்த உப்புலாம் கீழே கொட்டுற மாதிரி நீங்கள் வந்து பண்ணிடாதீங்க. இதை வந்து நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களது இஷ்டத்திற்கு நீங்கள் வந்து செய்யலாம். உங்களுக்கு எப்போ சௌரியமாக இருக்கோ அப்போ செய்யுங்க. வெள்ளி, செவ்வாய், திங்கள் இந்த மாதிரி எல்லா நாளுமே செய்யலாம். இந்த உப்பை வந்து நீங்கள் மாதத்திற்கு ஒரு முறை மட்டும் அந்த மண் பாத்திரத்தை வெளியே எடுத்து அதில் இருக்கும் உப்பு அந்த வசம்பு இரண்டையும் எடுத்துவிட்டு வேறு வசம்பு வேறு உப்பு வந்து நீங்கள் மாற்றி வைத்து மறுபடியும் அந்த பவுலை அப்படியே நீங்கள் பூஜை அறையில் வச்சிடலாம். அந்த எழுத்து நம்பர்ஸ் அழிஞ்சிருச்சுன்னா மறுபடியும் ஐநூற்றி இருபது எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று, மேலே ஐநூற்றி இருபது கீழே எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படின்னு எழுதி அதை சாமி பக்கமாக திருப்பி வச்சுருங்க. யார் கண்ணுக்கும் அந்த நம்பர் வந்து படக்கூடாது. இது மாதிரி நீங்கள் செய்து கொண்டே வரும்பொழுது நீங்கள் செலவு செய்ய செய்ய அந்த பணம் வந்து ரெட்டிப்பாகி உங்களிடமே வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதே போல் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும் உப்புக்கு நேர்மறை சக்திகளை ஈர்க்கும் ஆற்றல் அதிகமாகவே இருக்குது. அதே போல் இந்த வசம்பிற்கும் செல்வத்தை ஈர்க்கும் தன்மை அதிகம் அப்படின்றதுனால இந்த இரண்டையும் ஒன்றாக நம்ம சேர்த்து வைக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு அற்புதம் வந்து கண்டிப்பாக நிகழும். உங்களுக்கு வந்து செல்வம் வந்து பெருகி கொண்டே போகும், லக்ஷ்மி கடாட்சம் பெருகி கொண்டே போகும். இல்லை என்று சொல்லாத அளவிற்கு பணம் வந்து எப்பொழுதும் உங்கள் கையில் இருக்கும். இதை செய்து வைத்த உடனே கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு வந்து உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைவதை, உங்களை விட்டு விலகுவதை நீங்கள் வந்து காண முடியும். அதே போல் ஒரு நேர்மறையான ஒரு விஷயங்கள், நல்ல காரியங்கள் உங்கள் வீட்டில் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் வரவுக்கு மீறி செலவு செய்பவர்கள் இதை செய்து வைக்கும் பொழுது உங்கள் கையில் பணம் வந்து நிற்கும். அதாவது வீணாக வீண் செலவு அந்த மாதிரிலாம் எதுவும் வராது. அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையான சக்தி மிக்க ஒரு பரிகாரம். இதை வந்து நிறைய பேர் வந்து வேறு வேறு விதமாக சொல்லி இருப்பார்கள். எப்படியோ இந்த கல்லுப்போடு வசம்புவை வச்சு பூஜை அறையில் இந்த நம்பரையும் எழுதி நீங்கள் வச்சு பாருங்கள். ஒரு மேஜிக் உங்கள் வீட்டில் வந்து நிகழும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.